அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி எழுதலாம். இடமிருந்து வலம். 1. நேரம் காட்டும். நேரம் காட்டும் கடிகாரம். 1. மேலிருந்து கீழ். திருவேற்காடு அம்மன். திருவேற்காடு அம்மன். திருவேற்காடுல கருமாரி அம்மன் தான் இருக்காங்க. கருமாரி. 5. இடமிருந்து வலம். நவரத்தினங்களில் ஒன்று. நவரத்தினங்களில் ஒன்று மால ஆரம்பிக்குது மாணிக்கம். 2. மேலிருந்து கீழ். திருமலையில் பலரும் தங்கள் முடியை டேஷ் செலுத்துவதுண்டு. திருமலையில் பலரும் தங்கள் முடியை காணிக்கைகள் செலுத்துவதுண்டு. கா நீ இ கை க இல் காணிக்கைகள் செலுத்துவதுண்டு. 4. இடமிருந்து வலம். அன்றும் டேஷ் என்றென்றும். அன்றும் இன்றும் என்றென்றும். இ இன்று இம் இன்றும் என்றென்றும். 8. இடமிருந்து வலம். அகத்தியர் என்பதற்குள் ஆயுதம். அகத்தியர் என்பதற்குள் ஆயுதம் கத்தி. 6. மேலிருந்து கீழ். ஔவைக்கு அரிய நெல்லிக்கனியை அளித்தவன் டேஷ் மான். அதியமான். 3. மேலிருந்து கீழ். வீழ்ச்சி. வீழ்ச்சி அப்படின்னா ரூ வருது கா வருது சறுக்கல். 7. மேலிருந்து கீழ். இதை ஓட்டிய தமிழன் வஉசி. எது ஓட்டிய தமிழன் வஉசி? கப்பல் ஓட்டிய தமிழன் வஉசி. க இ ப இல். 10. மேலிருந்து கீழ். தலைகணம். தலைகணம் அப்படின்னா இருமாப்பு. இருமாப்பு. 15. இடமிருந்து வலம். இந்த குறைபாடு அமைந்தவர்களை ஒன்றரை கண் என்று கேலி பேசக்கூடாது. மாறுகண். மாறுகண் உள்ளவர்களை ஒன்றை கண் என்று கேலி பேசக்கூடாது. 12. மேலிருந்து கீழ். கழுத்து, ஆபத்து, பெரும் நிலப்பரப்பு ஆகியவற்றை குறிக்கும் சொல் கண்டம். க இந்த இம் கண்டம். 17. இடமிருந்து வலம். நாவல் என்பது இதுதான். நாவல் என்பது இதுதான்றது புதினம். 13. மேலிருந்து கீழ். நண்டு ராசி கடகம்.
11 மேலிருந்து கீழ் டேஷ் தோப்பில் மாங்காய்களையும் மாங்கனிகளையும் காணலாம். எந்த தோப்பில்? மாந்தோப்பில் தான் காணலாம். 14 மேலிருந்து கீழ் இவனை கண்டால் தூர விலக வேண்டும் என்கிறது பழமொழி. யாரை கண்டால் தூர விலகணும்? துஷ்டனை கண்டால் தூர விலகு. துஷ்டன், து இஷ் டன், துஷ்டன். 18 இடமிருந்து வலம். சுஷ்மிதா டேஷ் உலக பேரழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். சுஷ்மிதா சென். 12 இடமிருந்து வலம். டேஷ் பயணிப்பது என்றால் கப்பல் அல்லது விமானத்தை தான் நாட வேண்டும். டேஷ் பயணிப்பதுனா கடல் கடந்து, கடல் கடந்து பயணிப்பதென்றால் கப்பல் அல்லது விமானத்தை தான் நாட வேண்டும். 16 இடமிருந்து வலம். சிரியாவின் தலைநகர். சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸ். 9 இடமிருந்து வலம். பிரபல கிரிக்கெட் சகோதரர்களில் ஒருவர் கிரேக் செப்பல், மற்றவர் இயான் செப்பல். அப்போ காணிக்கை யாக. ஓகே, இயான் செப்பல். ஃபஸ்ட் இதை சேஞ்ச் பண்ணலாம். இயான் செப்பல். அப்போது காணிக்கை யாக, காணிக்கை கிடையாது, காணிக்கையாக அப்படின்றது தான் சரியான ஆன்சர். ஓகே, இப்போ எல்லாமே எழுதிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம், நாவல் என்பது இதுதான் புதினம். மேலிருந்து கீழ் எல்லாமே எழுதிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் போட்டியை எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.